வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் பாட்டு பார்த்தீங்கன்னா,
இந்திரம் வந்தது சந்திரம் வந்தது இந்த சினிமாதான்.
ஆண்பாவம் திரைப்படம் எடுத்த இடத்த தான் நீங்கள் பார்க்க போகிறோம்.
என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடு.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக
தொட்டாலே நீ சிணுங்கும் அழகு ஒன்ன தொட்டாலே.
பாண்டியன் சார் நடிச்சிருப்பார். மற்றொரு கதாநாயகனாக
இடிக்கும் போது ஒண்ணு புடைக்கும் போது ஒண்ணு பேச மாட்டேங்க. குத்தும் போது என்ன பேசுறோமோ அள்ளும் போதும் அதே தாங்க.
பாண்டியராஜன் சார் நடிச்சிருப்பாருங்க.
ஹலோ ஹலோ சுகமா அடாமா நீங்க நலமா.
இந்த திரைப்படத்தில் அறிமுக கதாநாயகியாக
பட்டாலே பத்தி கொள்ளும் காதலிது ஒட்டாதே.
சீதா மேடம் நடிச்சிருப்பாங்க. மற்றொரு கதாநாயகியாக
வந்தாள் மகாலட்சுமியே.
ரேவதி மேடம் நடிச்சிருப்பாங்க.
காதல் கசக்குதையா.
இந்த திரைப்படத்தை பாண்டியராஜன் சார் இயக்கியிருப்பாருங்க. 1985ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியாகிருக்குங்க அந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியே வந்து இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியாக 39 வருடங்கள் ஆகுறதுங்க. 39 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தோடு இருக்கக்கூடிய காட்சிகளோடும் அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம.
காதலிச்சு உருப்படல ஒன்னும் சரி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திற்பரப்பு அருவிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது இந்த மாவட்ட தலைநகர நாகர்கோவிலேருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவில் வருங்க. இது மிகவும் பிரபலமான அருவி. இந்த அருவிக்கு நீங்கள் போகும்போது ஒரு சின்ன பள்ளமாக இறங்கி போகிற மாதிரி இருக்கும், படிக்கட்டு மாதிரி. அது இறங்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் தெரியும். ஓகேங்களா? அந்த சிவன் கோயிலுடைய ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு, இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வருங்க. இந்த போர்டு வழியாக தான் நம்ம சொல்கிற இடத்துக்கு போகணும். இந்த கோயிலுக்கு உள்பக்கம் வந்து வரலாம், ஏன்னா கோயிலுடைய பின்பக்கம் தான் அது. இங்கே பார்த்தீங்கன்னா சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் அவர்களால் கட்டப்பட்ட ஒரு கல் மண்டபம் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கல் மண்டபம் தாங்க. இந்த கல் மண்டபத்தில் இந்த ஆண்பாவம் திரைப்படத்தினுடைய குறிப்பாக பாண்டியன் சார் சீதா மேடமுடைய காதல் காட்சிகள் அதிகமாக படமாக்கப்பட்டிருக்கும். அது எந்தெந்த காட்சிகள் என்பதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாங்க.
குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே.
சிவன் கோயிலுடைய உள்புறமாக வரலாம் சொன்னோம் பார்த்தீங்களா, இது சிவன் கோயிலுடைய பின்புற கதவுங்க. இந்த கதவு திறந்திருந்தால் அந்த வழியாக வந்து நீங்கள் இந்த படிக்கட்டில் இறங்கலாம். இறங்கி வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அந்த படிக்கட்டிலேருந்து இந்த மண்டபத்துக்கு போகிறது இது பாருங்கள், கருங்கல் பாறை பார்த்தீங்களா. இது 39 வருடங்கள் ஆனதுனால இப்போ சேதம் அடைஞ்சு போயிருக்குங்க.
நம்ம பேர் என்ன?
சூப்பர் சுப்பராயன்.
கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த திரைப்படத்தில் சீதா மேடம் இந்த பாதம் மேலே நடந்து வர மாதிரி முதற்கட்ட காட்சி எடுத்திருப்பாங்க.
அத்தார தோப்புக்குள்ள பரிசம் பாட பொண்ண பொண்ணு.
சீதா மேடம் அப்படியே அந்த மண்டபத்துக்கு மேலே வந்து அப்படியே அந்த படிக்கட்டில் இறங்கி வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நிக்கிறாளா உன் மனசுக்குள்ள நிக்கிறாளா.
சீதா மேடம் தண்ணி மொள்ளும் போது பாண்டியன் சார் பேப்பரை விடுற மாதிரி ஒரு காட்சி இதே இடத்துல எடுத்திருப்பாங்க.
சீதா மேடம் வெக்கப்பட்டு ஓடுவாங்க. அப்போ பாண்டியன் சார் வந்து அவங்களை பிடிக்கிறதுக்காக ஓடுவார் பார்த்தீங்களா. அந்த காட்சியில் இந்த பாதை பாருங்கள், நல்லாவே தெரியும் பாருங்கள். பாண்டியன் சார் சீதா மேடம் கையை பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் இந்த பாதையில் இருக்கக்கூடிய கருங்கல் நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
நான் உங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். என்னங்க நீங்க நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க போயிட்டு இருக்கீங்க.
பாண்டியன் சார் வாட்சி விட்டுட்டு போயிட்டு வராங்க. அந்த வாட்சை சீதா மேடம் தூக்கி வீச போகிற நேரத்தில் அவர் அக்கான ஒரு பொண்ணு கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சி பாருங்கள், அந்த படிக்கட்டில் தான் அந்த பொண்ணு இறங்குற மாதிரி எடுத்திருப்பாங்க.
அக்கா.
சூப்பர் சுப்பராயன் சார் வந்து பாண்டியன் சார்கிட்ட கேட்பாரு, தம்பி எந்த ஊருன்னு. அந்த காட்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, இந்த மண்டபத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
அண்ணன் எந்த ஊரு?
இதே ஊர் தான்.
பார்த்ததே கிடையாது.
பாண்டியன் சார்கிட்ட பேசிக்கிட்டே வாட்சி திருடுவாருங்க. அந்த வாட்சி இந்த தூணுட்ட இருக்க மாதிரியும் சீதா மேடம் அந்த லாஸ்ட் தூணுட்ட மறைஞ்சிருக்க மாதிரியும் அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
இனிமே அடிக்கடி பாப்பீங்க.
பார்த்துட்டா போகுது.
சீதா மேடம் மோடி வந்து பாண்டியன் சார்கிட்ட வாட்சி திருடி போயிட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி காட்சி இந்த மண்டபத்தில் எடுத்திருப்பாங்க.
உங்களுக்காக தான் வாட்சுங்க வச்சேன், அந்த ஆள் வந்து எடுத்துட்டு போயிட்டாரு.
அப்ப நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க.
யோ, வாட்ச் வேணா நீயே போய் வாங்கிக்கியா.
இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இடங்கள்ல தாங்க சூப்பர் சுப்பராயன் சாருக்கும் நமக்கு பாண்டியன் சாருக்கும் சண்டை நடக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. இங்கே ஓடுது பார்த்தீங்களா தண்ணி, இந்த தண்ணி போய் கீழே ஊற்றுற இடம் தாங்க திற்பரப்பு அருவி. பாண்டியன் சார்கிட்ட தன்னுடைய காதலை சொல்கிறதுக்காக சீதா மேடம் ஓடி வர மாதிரி ஒரு காட்சியை இந்த பாதையில் எடுத்திருப்பாங்க. சீதா மேடம் வந்து இங்கே இந்த மண்டபத்தில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா பாண்டியன் சார் கிளம்பி போயிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தடுப்பணையில் நடந்து போவார் பார்த்தீங்களா, அதை பாருங்கள். அந்த தடுப்பணை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க. பாண்டியன் சார் ஒரு பொண்ணுக்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சியை இந்த மண்டபத்தோட இந்த தூண் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
நாம ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறதை விட நம்ம மேல ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
அந்த பொண்ணு யாரும் இல்லைங்க, நம்ம பாண்டியராஜன் சார் தான். அவருக்கு பெண் வேடம் போட்டு இங்கே உட்கார வச்சிருப்பாருங்க.
நம்ம நல்லவன் நல்லவனை செத்த சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. செத்தவர் தான் ஒத்துக்கும். நல்லவன உங்களை சந்திச்சனால
சீதா மேடம் கோபமாக பேசுகிற மாதிரி ஒரு காட்சியும் இதே மண்டபத்தில் எடுத்திருப்பாங்க.
இந்த காலத்து ஆம்பளைங்க மனசு காலியாவா இருக்கும்? முன்ன பின்ன யாராவது குடியிருந்தாங்களான்னு விசாரிக்கிறதுல.
இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லி பாண்டியராஜன் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இந்த மண்டபத்தோட தாங்க எடுத்திருப்பாங்க.
துரோகி.
என்னடா
இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எனக்கு எவ்வளவு வசதியா இருக்கும்.
பாண்டியராஜன் சார் புடவை தூக்கி பிடிச்சி தண்ணியில் இருக்கிற மாதிரி காட்சி வருங்க. அப்போ பாண்டியன் சார் சொல்ல வருது, எனக்கே ஒரு மாதிரி இருக்குடா புடவை கேட்குறான்னு. அந்த காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
நீ போறது பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு ஏங்கடா.
நாளைக்கு நீ
சீதா மேடமுக்கு அவங்க அப்பா மாப்பிள்ளை பார்ப்பாருங்க. அந்த காட்சியை நம்ம பாண்டியன் சார்கிட்ட சொல்ல வருவாங்க. அந்த காட்சியில் அந்த மண்டபத்துக்கு பாருங்கள், இந்த பக்கம் பாண்டியன் சாரும் அந்த பக்கம் சீதா மேடம் உட்காந்துருக்க மாதிரி அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
வந்த மாப்பிள்ள ஒண்ணும் உங்களை மாதிரி விலாசம் மாதிரி வரல, விசாரிச்சுலாம் வந்திருக்காங்க.
அப்ப விசாரிச்ச வரவங்க.
சீதா மேடம் கிட்ட பேசிக்கிட்டே பாண்டியன் சார் பார்த்தீங்கன்னா நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க இந்த மண்டபத்துக்கிட்ட.
பின்ன என்னங்க, நீங்க இந்த ஊருக்கு தரக வேலையை பார்க்க வந்தீங்க?
ஏய், உங்க வீட்டு வண்டி தெரிஞ்சு நான் அப்படி சொல்லிருப்பேனா?
அந்த காட்சியில் நம்ம பாண்டியன் சார் நடந்து போகிற பார்த்தீங்களா, அப்போ நீ கீழே பாருங்க பாருங்க, இந்த இடம் தாங்க. இதுக்கு மேலே நடந்து போகிற மாதிரி தாங்க அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
என்ன பொண்ணு பார்க்க வரும்போது அந்த வண்டியில தானே வந்தீங்க? அப்ப கண்ணு முன்னாடி வச்சு வந்தீங்களா பின்னாடி வச்சு வந்தீங்களா?
அப்பங்க வண்டி மேல கவனம் இருந்தது.
இதே மண்டபத்தில் இப்போ இந்த தூண் பக்கம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல பாண்டியன் சார் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அப்பா பாக்குறது இருக்கட்டும், எங்க அப்பா இந்த ஒரு பைத்தியத்தனம் வச்சிருக்காரு, அதை முதல்ல சரி பண்ணணும்.
என்ன பண்ணாரு?
இதே திரைப்படத்தில் வரக்கூடிய வேறு சில காட்சிகளை நம்ம சென்னை தாம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநீர்மலை அந்த மலை கோயிலில் பதிவு பண்ணியிருப்பாங்க.
குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே.
பாண்டியன் சாரும் சீதா மேடம் பேசிட்டு வர மாதிரி ஒரு காட்சியை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல பதிவு செஞ்சுருப்பாங்க.
என்ன படம் போட்டிருக்கீங்க?
16 வயது நிலை.
கிழக்கே போகும் ரயில் எப்ப வரும்?
தண்டவாளம் போட்டா வரும்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேங்க் இல்லாமல் அதுக்கு பதிலாக கருட சிலை தெரிஞ்சிருக்குங்க.
பிரார்த்தனை இதோட முடிஞ்சதா? இன்னும் மிச்சம் மீதி இருக்கா?
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம்.
சீதா மேடம் பாண்டியன் சார் கிட்ட 108 தேங்காய் உடைக்கணும்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே இடத்துல எடுத்திருப்பாங்க.
நீங்க 108 வேண்டிக்கிங்க, 1008 வேண்டிக்கிங்க, வேண்டுதல்ல தப்பே இல்ல. ஆனா ஏன் செலவுல வேண்டிட்டீங்களே.
இந்த படிக்கட்டில் பாண்டியன் சார் இறங்கி ஓடியாத மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல ஒருத்தர் கரெக்டாக தேங்காய் கடை வச்சுருப்பாருங்க. அவர்கிட்ட தேங்காய் பேரம் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
டேய் தம்பி, தேங்காய் என்ன விலை?
ரகம் வாரியா சைஸ் வாரியா இருக்கும். உங்களுக்கு என்ன விலையில வேணும் அண்ணாச்சி?
அங்கே பெருமாளே பேபேன்றாரு, உனக்கு என்னமோ ஓஹோன்னு வியாபாரம் ஓடுதான்னு சொல்லி பாண்டியன் சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி இதே இடத்துல எடுத்திருப்பாங்க.
அதான் அங்க பெருமாள பே பேன்னு இருக்காரு, உனக்கு என்னமோ ஓஹோன்னு வியாபாரம் இருக்கிற மாதிரி கிராய்க்கில பண்ணி.
அந்த வியாபாரி பேசும்போது பாருங்கள், பின்பக்கம் இந்த கோபுரம் கவரம் இருக்கும் பாருங்க.
நீங்க மிரட்டுறதை பார்த்தா மட்டும் நீங்க ஒருத்தரே வாங்குற மாதிரில பேசுறீங்க.
ஆமாண்ணே, நமக்கு 108 தேங்காய்.
சீதா மேடம் அந்த படிக்கட்டு ஓடி வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. பாண்டியன் சார் எல்லா தேங்காயும் மொத்தமாக வாங்கி இதே இடத்துல கடை வச்சிருக்க மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
வாங்க, வந்து சீக்கிரமா போனி பண்ணுங்க.
பாண்டியன் சாரும் சீதா மேடம் சேர்ந்து 108 தேங்காய் உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி அந்த படிக்கட்டுக்கு முன்பக்கம் தான் எடுத்திருப்பாங்க. தேங்காய் உடைக்கும் போது திடீர்னு ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு வருவாங்க. அந்த காட்சி இப்போ நீங்கள் பாருங்க, அந்த கோயில் மதில் இந்த ஓரமாக தாங்க எடுத்திருப்பாங்க.
வா. இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே வா. ஐயோ, எனக்கு நான் அப்புறம் வரேன்.
இது வரைக்கும் இந்த காதல் காட்சிகள் நம்ம பார்த்தாங்க. இந்த படத்தினுடைய திருப்பு முனையாக இருக்கக்கூடிய சென்டிமெண்டான காட்சிகளும் சில எடுத்திருக்காங்க.
என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
சீதா மேடம் இந்த கொடி மரத்துக்கிட்ட இருந்து சாமி கும்பிட்டு வெளியே வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பாண்டியன் சார் இந்த தூணில் சாஞ்சிக்கிட்டு சோகமாக நிற்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. எங்கள் அப்பா அம்மா யாரும் ஒத்துக்க மாட்றாங்க, அதனால் நான் உன்னை கூப்பிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லி நம்ம பாண்டியன் சார் சீதா மேடம் சொல்லுவார்.
அதுக்கு அவங்க சம்மதிக்கலன்னா?
இருக்கவே இருக்கு கோயில்.
சீதா மேடம் அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே கோயில் தான் எடுத்திருப்பாங்க.
நீங்க தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப நீயும் மாறிட்டுல.
உடனே பாண்டியன் சார் கோபமாக பேசுவாருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், அந்த தூணில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
ஓ, பார்த்த மாப்பிள்ளை கட்டிக்க அம்மா தயாராயிட்டீங்களோ?
அதெல்லாம் என் சொந்த விஷயம், அதை பத்தி மத்தவங்க கிட்ட பேச நான்
சீதா மேடம் ஏற்று பேசுவாங்க. உடனே பாண்டியன் சார் ஓங்கி அற விடுவாருங்க. அந்த காட்சியும் இதே மண்டபம் தாங்க எடுத்திருப்பாங்க.
தயாரா இல்ல.
அடி வாங்கின சீதா மேடம் அழற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி இருட்டாகவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள். அழுதுகிட்டே சீதா மேடம் இந்த படிக்கட்டில் இறங்கி ஓடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. பாண்டியன் சார் இதே மண்டபத்தில் நின்று சோகமாக நிற்கிற மாதிரி இங்கே எடுத்த காட்சிகளை முடிச்சிருப்பாங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
Spot2travel, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்.
இந்திரன் வந்தது, சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது, என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
யூடியூப் சேனல் வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காம அமுத்துங்க. சரிங்களா?
வளர்ந்தது இங்கேதான், காதல் சொன்னது இங்கேதான், கட்சி வளர்த்தது ஆட்சி புடிச்சது இந்த சினிமா தான்.